இப்போ இந்த ஃபயர் ஃபைட்டிங்கிற அந்த ஹைட்ரண்ட்டை வந்து அதிகபட்சம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா வந்து அதை நம்ம வந்து சோதனை செஞ்சு பார்க்கணும்?
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணணும். Actually every every three months வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரண்ட் ஆன் பண்ணி பார்க்கணும். Diesel engine, jockey, I mean அந்த எலக்ட்ரிக்கல் பம்ப் இதெல்லாமே ரன் பண்ணி பார்க்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க கண்டிப்பா செக் பண்ணிடுங்க. அது வந்து குட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க அது பேர். அந்த குட் ப்ராக்டிஸ் பண்றதால என்னன்னா, என்னோட ஒரு எமர்ஜென்சி டைம் அந்த சமயத்துல நான் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணேன். தீங்கிறது எப்போ வேணாலும் நடக்கலாம், ரெண்டாவது மாசத்தோட முடிவுல கூட நடக்கலாம்.
அந்த சுய பரிசோதனை வந்து அந்த ஒரு குடியிருப்போரோ இல்லை அந்த கட்டிட தொழில தொழிலகங்களோ செய்யணும்னா அதுக்கு ஏதாவது சட்டம் இருக்குங்களா?
மாதத்திற்கு ஒரு முறை
இல்லை கட்டாயம் இருக்கா?
கண்டிப்பா.
இல்லை இவங்களா அந்த அந்த ஓனருங்க தான் அவங்களா செஞ்சுக்கணுங்களா?
இல்ல, ஒவ்வொரு சிஸ்டமுக்கும் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நீங்க வந்துட்டு பரிசோதனை பண்ணணும். ஃபயர் அலார்ம்னா எத்தனை நாளைக்கு ஒரு தடவை, பம்ப் ரூம் பம்பு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை, தண்ணி முதற்கொண்டு அந்த டேங்க்ல இருக்க தண்ணி முதற்கொண்டு நம்ம சோதனை பண்ணணும். ஏன்னா தண்ணி வந்து நீங்க ஒரு இடத்துல நீங்க தேக்கி வச்சிருந்தீங்கன்னா அதுல பாசி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த தண்ணி முதற்கொண்டு நம்ம வந்து சோதனை செய்யறதுக்கு உண்டான ஒரு அட்டவணை இருக்கு. அந்த அட்டவணையை வந்து நீங்க வந்துட்டு டிஸ்பிளேல பார்க்கலாம். அதை நம்ம வந்துட்டு பார்த்தாலே போதும். அதை நம்ம பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு குடியிருப்பு வாசிகள் தாராளமா பண்ணலாம். இது வந்து
நீங்க சொன்ன மாதிரி இப்போ அந்த என்பிசியில வந்து இது எல்லாமே குறிப்பிட்டிருக்குங்களா ஐயா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா இருக்கு. அதுல அது பிரகாரம் கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
நிச்சயமா நிச்சயம்.
அதுல எந்த ஒரு கேள்விக்குறியும் ஐயப்பாடுமே கிடையாது.
ஓகே சார்,
அதை நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா போதும், நீங்க இருக்கிற இடம் தீ இல்லாத இடமாக மாறும்.
நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பாக
அதில் உங்ககிட்ட ஒரு இப்போ எங்களோட இந்த GLOBAL SAFETY என்டர்பிரைசஸோட இந்த யூடியூப் சேனல் மூலிமா ஒரு கோரிக்கையாக நான் என்ன வைக்கிறேன்னா, இப்போ இந்த N B C கோடு வந்து இப்போ ஆங்கிலத்தில் இருக்கிறனால இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பான்மையான அந்த சின்ன அளவில் செய்கிறவங்களுக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு தமிழாக்கம் பண்ணுறதுக்கு உங்களால் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அதுக்கு ஏதாவது பண்ணோம்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பா. இல்லை, அது அது என்னோட லிஸ்ட்ல இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக,
லேட்டஸ்ட் எடிஷன் சொல்லுவாங்க, நேஷனல் பில்டிங் கூட லேட்டஸ்ட் எடிஷன் வரப்போகுது சீக்கிரமா.
நிச்சயமா நிச்சயமா
அது வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா தமிழாக்கம் செய்து தரப்படும். அதுல எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை. கண்டிப்பா அதோட முயற்சியில தான் நானும் இருக்கேன். இந்த மீன்டைம் லைக் அதோட IS கோட்னு ஒன்று இருக்கு, அதையும் தமிழாக்கம் பண்ணிட்டு இருக்கேன் நான். பண்ணிட்டு கண்டிப்பா அதையும் நான் வெளியிட்டுருவேன்.
நிச்சயம் நிச்சயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களை மாதிரி ஒரு மிகப்பெரிய வல்லுநர்களோட ஆலோசனை, இப்போ நீங்கள் நிறைய வந்து இப்போ நிறைய ட்ரைனிங் நிறைய கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி இப்போ திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு முழு நேர ட்ரைனிங் கொடுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ அங்கே அந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் வந்து கலந்துக்கிட்டதுல உங்களுக்கு ரொம்ப யூஸு. அந்த மாதிரி இப்போ ஃபேக்ட்ரிலையும் நிறையா போகிறீங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு அடிக்கடி நீங்கள் சொல்லுவீங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஆடிட்டிங் போயிருக்கோம் அப்படின்னீங்க.
ம்
இப்போ அந்த ஆடிட்டிங்கிறது என்ன, அந்த ஆடிட்டிங் எதனால் ஏன் பண்ணணும், இப்போ இப்போ அந்த ஆடிட்டிங்கே பண்ணாமல் இருக்கிற நிறுவனங்கள் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி வேணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு கன்சல்டன்ட்னா அதிகமாக நம்ம பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற அச்சத்தில் அவங்க அதை தவிர்த்துக்கிறாங்களா, இல்லை தெரியாமல் அவங்க அதை அவங்க விரும்புறது இல்லையான்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த ஆடிட்டோட முக்கியத்துவத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா,
ம் ம் கண்டிப்பாக.
வளர்ந்து வரும், இப்போ வளர்ந்த நகரம் ஆயிடுச்சு இப்போ சென்னை. இப்போ இது வந்து இங்கே நமக்கு தே எல்லாருக்குமே மோ அதிகம் மோஸ்ட்லி தெரியும். இப்போ வளர்ந்து வர நகரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய அளவில் தொழில் நகரமாக உருவாகிக்கிட்டு இருக்கு.
ம் போயிட்டு
இப்போ அதே மாதிரி இப்போ திருச்சி, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டைடல் பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த நான்கு வருடத்தில் மிகப்பெரிய அளவில் எல்லா மாவட்டத்திலையுமே வந்து ஒரு தொழிற்பூங்காவை வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால வந்து இந்த நேரத்துக்கு அந்த ஆடிட்டிங் பற்றின ஒரு விழிப்புணர்வை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உபயோகமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த ஆடிட்டிங் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்துட்டு நினைச்சுக்கிறது என்னன்னா, நம்மளோட குறைகளை வெளியில சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். அந்த தயக்கமே இருக்கக்கூடாது. உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளும் நேரம், அவ்வளவுதான். உங்களோட உங்ககிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ், உங்ககிட்ட இருக்க சாதனங்கள், லைக் Fire Alarm ஆகட்டும் சரி, ஃபயர் பம்ப் ஆகட்டும், எல்லாமே ஒரு தேர்ட் பார்ட்டி ஏஎம்சி கொடுக்குறீங்க. ஏஎம்சி ஆளுங்களுக்கு தெரியாததெல்லாம் சிலதெல்லாம் இருக்கும். லைக் ஹை பம்ப் கரெக்டாக போயிட்டு இருக்கா, நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு இது மாறிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வேர் ஹவுஸ் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன் நான். ஒரு வேர் ஹவுஸ் எடுத்துட்டீங்கன்னா, முதல் ஒரு முறையா ஒரு லைசன்ஸ் வாங்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு சேமிப்பு கிடங்குல வந்துட்டு ஒரு இதுதான் நான் சேமிச்சு வைக்க போறேன்றதை டிஎன்எஃப்ஆர்எஸ் சொல்லிடுவாங்க. நாளாக நாளாக என்ன ஆகும்னா அந்த அந்த சேமிப்பு கிடங்குல இருக்கிற மெட்டீரியல் வந்து மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து நிலக்கரி வைப்பாங்க, நாளைக்கு வந்து திடீர்னு அட்டைப்பெட்டி கொண்டு வந்து வைப்பாங்க, நாளைக்கு உடன் பாக்ஸஸ் மாதிரி ஏதாவது கொண்டு வைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு தடவைக்கும் அது வந்து மாறிட்டே இருக்கும். ஆனால் சேமிப்பு கிடங்குன்றது உங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அது ஒரு நாளைக்கு திடீர்னு வந்துட்டு வெஜிடபிளோடது ஆர் மளிகை சாமானோட அந்த மாதிரி உண்டானது கூட அங்கே வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமா நிச்சயம்.
ஸோ இந்த ஆடிட்டிங் அப்படிங்கிறது ப்ராசஸே பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராப்பர்ட்டி, அதாவது உங்களோட இடம், உங்களோட உள்ள இருக்கிற வேலை செய்யறவங்க பாதுகாப்பா இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு பெரிய ஒரு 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 பெரிய இதுவே கிடையாது உங்களுக்கு. லைக் ஒரு ஆப்ஷனாவோ ஏதோ பார்க்கவே வேண்டாம். நீங்க எல்லாருமே இப்போ வந்துட்டு ஒரு தீத்தடுப்பு ஆலோசகத்துல யார் யாரெல்லாம் சிறந்த முறையில பண்றாங்க அவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய ஒரு ஈஸியான ஜாப் தான். அவங்க வந்தாங்கன்னா ஒரு நாள்ல அந்த ஆடிட்டிங் முடிச்சு கொடுத்துட்டு உங்களோட ப்ராப்பர்ட்டி கரெக்டாக இருக்கு, நீங்க வந்துட்டு இதை தான் நீங்க இங்க வச்சிருக்கீங்க, நீங்க ஆரம்பிக்கும் போது என்ன இருந்தது இப்போ என்ன இருக்கு, நீங்க அதுக்கு உண்டானது கரெக்டா இருக்குமா இல்லையா, உங்களோட தீத்தடுப்பு சாதனங்கள் இதுக்கு கரெக்டான சூட்டபிளானதா. ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு சிஓ டூ வச்சு அணைக்க வேண்டிய இடத்துல சிஓ டூவே தான் இருக்கும் அங்க. ஆனா நாளைக்கு இன்னொரு இடத்துல ஒரு ஆப்ஷன் வைப்பாங்க, அந்த ஃபோம் வச்சு நீங்க வந்து அணைக்கணும்.
புரிஞ்சது.
அதை கொண்டு போய் நீங்க சிஓ டூ வச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது வேலை செய்யாது. அந்த மாதிரி சமயத்துல தான் வந்துட்டு ஆடிட்டிங் வந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து சிஓ டூ வைக்கக்கூடாது, நீ ஃபோம் தான் வைக்கணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதாரணம் என்ன ஆகும்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறது ரொம்ப உதவ உதவும் அவங்களுக்கு.
நிச்சயம் நிச்சயம்
Fire Alarm இருக்கு. அந்த ஃபயர் அலார்ம்ல வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. ஸ்மோக் அம் ஹீட்டுங்கிறோம், அதுக்கப்புறம் ஸ்மோக்குங்கிறோம், அயனைசேஷன் எல்லாமே இருக்கு. நான் ஆரம்ப காலத்துல நான் என்ன வச்சிருந்தனோ அதையே நம்ம வச்சுட்டு இருக்க முடியாது. இப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தொழில் நிறுவனங்களை வந்துட்டு வருதோ, இன்னைக்கு ஒரு தொழில் நிறுவனத்துல இருந்து ஒரு மிஷின் வச்சிருக்காங்க, அந்த மிஷினுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்ப்ரிங்க்லர் தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு இருக்கும்.
நிச்சயமா.
நாளைக்கு அந்த மிஷினை எடுத்துட்டு வேற புது மிஷின் போடுவாங்க. அந்த மிஷினுக்கு என்ன மாதிரியான உபகரணம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம வந்து உணர்த்தணும். ஆஹ் இது வந்து வெறும் இதுக்கு மாத்திரம் தான் நான் பண்ணணுமா, இண்டஸ்ட்ரிக்கு மாத்திரம் தான் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. உங்களோட எல்லா தொழில் நிறுவனத்துக்கும் தாராளமாக நீங்க பண்ணலாம். சின்னதோ பெருசோ அதெல்லாம் நீங்க பார்க்கவே கூடாது. வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ஆலோசகரை கூப்பிட்டு இந்த இடத்துல கரெக்டா இருக்கா இல்லையா நீங்க ஒரு தடவை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு பண்ணிட்டாலே போறோம். அவங்க அந்த ஒரு சின்ன ஒரு முயற்சி அவங்களோட பெரிய தீ விபத்தை கண்டிப்பா தவிர்க்கும்.
இப்போ திருப்பூர் மாதிரி ஒரு தொழிலாளர்கள் நிறைந்த அந்த ஒரு நிறுவனங்களில் நாங்கள் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் ஒரு நம்ம எஃப்எஸ்ஐ மூலயமா ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த கம்பெனிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்களுக்கு பர்டிகுலராக வந்து இந்த தொழில் நிறுவனங்கள் ஒரு கன்சல்டண்ட்டை வச்சு அந்த என்ஓசி வாங்குறாங்க. இந்த என்ஓசி வாங்கி அந்த டிராயிங்கிற அந்த ஒரு டிராயிங்கை வந்து அவங்க ஏன் கட்டாயமாக வாங்கணும், அதை வாங்குறதுக்கு இப்போ உங்களை வந்து ஒரு அணுகணும்னா எந்த மாதிரி பண்ணணும்?
ஓகே, எங்களை அணுகிறதுக்கு ரொம்ப ஈஸி தான்.
ம்
உங்களை மாதிரி வல்லுநர்கள் சொன்னாலே போதும், தாராளமாக எங்களை ரொம்ப ஈஸியாக எங்களை வந்துட்டு ரீச் பண்ணிடலாம். ஒரு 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 தொழில் நிறுவனம் ஆர் ரெசிடென்ஷியல் ஆர் என்ன ஹோட்டல் ஹாஸ்பிட்டல் எதுவாக இருந்தாலும் அந்த வரைபடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வரைபடம் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நடக்காதுங்க.
நிச்சயமா.
ஏன் நடக்காதுன்றதையும் நான் சொல்லிடுறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த டபுள் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுறேன், திருப்பி எனக்கு வந்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டிடெக்டர் இருக்கு, FireAlarm பக்கத்துலேயே வந்துட்டு ஏசி வைக்கக்கூடாது.
நிச்சயமா
அப்போ என்ன ஆகும்னா இந்த ஏசி வந்துட்டு ஃப்ளோ பார்த்தீங்கன்னா அந்த டிடெக்டரை சென்ஸ் பண்ணவே விடாது. ஸோ இது மாதிரி ஒரு சின்ன சின்ன உதாரணம் வந்துட்டு நம்ம வந்து கொண்டு வரலாம். நீங்க சொல்ற மாதிரி அந்த வரைபடம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு ஃபயர் லைசன்ஸ் அப்ளை பண்ண போறேன் அப்படின்னா அந்த ஃபயர் லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது ஃபயர் டிபார்ட்மெண்ட் நீ எந்த மாதிரியான கட்டிடம் கட்ட போற, எவ்வளோ ஹைட் போக போகுது, எவ்வளோ உங்களோட ஸ்கொயர் ஃபீட் இருக்க போகுது, அதுக்கப்புறம் நீங்க அதை சுத்தி வந்துட்டு இது கொடுத்துருக்கீங்க, செட் பேக் ஏரியான்னு சொல்லுவாங்க, அந்த ஃபயர் வெஹிக்கிள் மூவ்மெண்ட்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற பாக்குற வரைக்கும் அவங்க அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்க வந்துட்டு அடுத்த இதுக்கு ஸ்டேஜுக்கு போவாங்க. வரைபடம் கரெக்டா இருக்கு, நம்ம சைட்டை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத போய் பார்ப்பாங்க. அங்க போய் பார்த்துட்டு அங்கே ஒரு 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 வெஹிக்கிள் உள்ள வருது அப்படின்னா அந்த வெஹிக்கிள் வந்து சுத்தி வர வரைக்கும் நம்மளால வர முடியுமா வர முடியாதா? நிறைய பேர் நினைச்சுவாங்க நான் தான் ஹைட்ரன்ட் வச்சிருக்கேன்னா எப்படி எதுக்கு என்னோட வெஹிக்கிள் உள்ள வரணும்? அது தவறான ஒரு கண்ணோட்டம்.
நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா அந்த ஃபைக் அந்த ஃபயர் வெஹிக்கிள் உள்ள வந்ததுன்னா அது ரெஸ்கியூ பண்றதுக்காக தான் மெயினாகவே வரும் இப்பெல்லாம் வருது. ஸோ அந்த ரெஸ்கியூ பண்ணும்போது அந்த சுத்தி வர இடம் நமக்கு கரெக்டா இருக்கா இல்லைன்றது பார்க்கணும். இது எல்லாமே ஒரு ஒரு வரைமுறை படுத்தணும் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வரைபடம் இருந்தாதான் உங்களால பண்ண முடியும். அந்த வரைபடத்தை வச்சுட்டு தாராளமா நீங்க வந்துட்டு ஃபயர் டிபார்ட்மெண்ட் அணுகி உங்களோட லைசன்ஸை வந்துட்டு வாங்கிக்கலாம். அந்த வரைபடத்தை ரெடி பண்றவங்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வல்லுநர்கள் இருக்காங்க.
Fire and Security Association of India பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் துவங்கினது. இப்போ அது இருபது பேரில் ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆலமரமாக வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு எட்டாயிரத்தி அறநூறு உறுப்பினர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இதனோட வளர்ச்சிகள் மற்றும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றில் பதவியேற்றதுலேருந்து இது வரைக்கும் என்னவெல்லாம் செஞ்சுருக்கீங்க, இன்னமும் இந்த இருக்கிற வரப்போகிற நாட்களில் என்ன செய்ய போகிறீங்க? ஏன்னா எனக்கு தெரிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மா அந்த மாரத்தான், அப்புறம் இந்த கண் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உண்டான ஒரு இந்த தீயணைப்பானை எப்படி உபயோகப்படுத்துறது, அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமாக வெள்ளக்காவி அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சுருக்கீங்க.
அது பண்ணிருக்கோம் பாராட்டு. ம் ம் எல்லாம் பண்ணியிருக்கோம். போயிருக்கோம் அந்த கிராமத்தில். ம் ம்
அதே மாதிரி மருத்துவமனைக்கு உண்டான ஒரு இதுவும் பண்ணியிருக்கீங்க. இதை பற்றின உங்களோட ஒரு சின்ன ஒரு
மரத்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக சொல்லலாம். ஒரு பாமர ஜனங்களுக்கும் போய் சேர்ற ஒரு ஒரு இது உந்துகோலாக தான் வந்து மரத்தான் இருக்கு.
நாங்கள் ஆரம்பிச்சது ஒரு சின்ன ஒரு முயற்சியாக தான் ஆரம்பித்தோம். பட் ஒரு மூவாயிரம் பேர் வந்துட்டு அதில் கலந்துட்டாங்க.
நிச்சயமா
அந்த மூவாயிரம் பேரில் வந்துட்டு ஒரு Fire Safety என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங்கும் அதில் எடுத்தோம். ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு அவங்கள டிஎன்எஃப்ஆர்சி கூப்பிட்டு எடுத்தோம்.
நிச்சயமா
பல மக்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்தோம், ஓடினோம், எங்களுக்கு வந்து ஒரு பதக்கம் கிடச்சிது, ஒரு சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தவங்க இந்த மாதிரி ஒரு Fire Safety அவேர்னஸை நாங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது சேர்ந்து அவங்க வந்து சொல்லும்போது அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாகவே கிடச்சிது. அதை தவிர லைக் ஸ்கூல், பலதரப்பட்ட ஸ்கூல்களுக்கு வந்துட்டு பள்ளிகளுக்கு வந்துட்டு நாங்கள் போய் எடுத்துருக்குறோம். முக்கியமாக அந்த நான் சொன்ன மாதிரி இந்த கண் பார்வையற்றவர்களுக்கும், அந்த கண் பார்வைன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா நம்மளை விட அவங்களோட அறிவுத்திறன் நிறையவே இருக்கு.
ம்
நம்ம சொல்றத உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு முதல்ல ஒரு பத்து நிமிடம் என்னால் எதுவுமே பேச முடியல, எதுவுமே நான் அவங்களோட அவங்க சொல்ற ஒரு ஆமா அவங்களோட அந்த ஹேண்டில் பிடிக்கும் போது பாத்தீங்கன்னா, அண்ணா இது வந்து ஸ்டாப்லர் மாதிரி இருக்கு அப்படின்னாங்க.
அந்த அந்த தீயணைப்பான்ல கூட நீங்க ஒரு
நான் நான் அடுத்து என்ன பேசுறதுன்னு எனக்கு புரியாம போச்சு.
இல்லை சார், அதில் நீங்க ஒரு பிஏஎஸ்க்கு ஒரு கோரிக்கை வச்சதாகவும் கேள்விப்பட்டோம்.
ஆமா, ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களோட கண் பார்வையற்றவர்களுக்கான ஒரு ஒரு எழுத்து இருக்கும், பெல்லி வேர்டுன்னு சொல்லுவாங்க.
அந்த
அது வந்துட்டு ஒரு லெட்டர் கொடுத்தோம்.
ஓகே, நிச்சயம்.
எந்த எக்ஸ்டிங்யூஷருமே அது வரைக்கும் இல்லை, இந்தியாவிலும் இல்லை.
ம்
இதுதான் உலகத்தில் இதுதான் முதல் முறையாக எக்ஸ்டிங்யூஷர்ல கண் பார்வையாளருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வார்த்தைகளை பொறிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு லெட்டரை நான் கொடுத்திருந்தேன்.
நிச்சயம்.
அது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மருத்துவமனைக்கு வந்துட்டு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு முழு நாள் ஒரு இதுவாக கொடுத்துருந்தோம்.
அது ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன்.
அடு ஆமாம், இருநூத்தம்பது மருத்துவமனையிலேருந்து வந்திருந்தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூறு.
அவங்க வந்து எல்லாமே அவங்க அவங்களுக்கு அது சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ஸ்டார் கேஸை எப்படி உபயோகப்படுத்தணும், ரேம்ப் எப்படி உபயோகப்படுத்தணும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த ரேம்ப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கழிவு, அது ஒரு ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி இருக்கு.
அதெல்லாம் அங்கதான் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அங்கதான் வச்சிருப்பாங்க.
அதை நிறைய பேர் ஒரு இன்ட்ரெஸ்டாக கேட்டாங்க, கவனிச்சோம்.
ஆமா, ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாகவே இருந்தது. ஒரு அவங்களுக்கு ஒரு அட்டவணையே கொடுத்துருந்தோம். மூணு மாதத்துக்கு ஒரு முறை என்ன செய்ய வேண்டும், அப்புறம் வந்துட்டு இரண்டு மாதத்துக்கு ஒரு என்ன, அதெல்லாம் ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து ஆமா அதெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ஆமாம், செக்லிஸ்ட் மாதிரி கொடுத்துருந்தீங்க, அது பார்த்தேங்க சார், பார்த்தேன்.
கரெக்ட், அதெல்லாம் கொடுத்துருந்தோம்.
அது
அடுத்து எங்களோட அடுத்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியோர் இல்லங்களுக்கு போய் கொடுக்கறது. ஏன்னா நிறைய பேர் அது வந்துட்டு நம்மளை நம்மளை பெத்தெடுத்தவங்களை வந்து நம்ம வந்து அங்கே போய் கொண்டு விடுறோம்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க பாதுகாப்பா இருக்காங்களா இல்லையான்றது நிறைய பேர் தெரியாம இருக்கு.
நிச்சயம்
இப்போ வர முதியோர் இல்லங்கள், குழந்தைகள் காப்பகம், இதுல வந்து அடுத்தது போய் கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் சிறைத்துறையிட்ட பேசிட்டு இருக்கோம். அவங்க சிறைத்துறையில அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு அங்க போயிட்டு ஒரு ஃபயர் அவேர்னஸ் கொடுக்க போறோம்.
நிச்சயம் நிச்சயம்
ஏன்னா காலங்கள் எப்படியெல்லாம் மாறலாம்.
நிச்சயம் நிச்சயம்
ஸோ அது அது ஒரு அடுத்த முயற்சியாக நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வேர் ஹவுஸ், இப்போ நான் சேமிப்பு கிடங்கு, அதுக்குண்டான ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா நிறைய வேர் ஹவுஸ், அதாவது சேமிப்பு கிடங்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒரு மெட்டீரியல் வந்து மாற்றிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அது பிளாஸ்ட் ஆகுமா, ஒரு மெட்டீரியல்ல தண்ணி போட்டு அணைச்சா அது பிளாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லாமல் இருக்காங்க.
நிச்சயம்.
ஸோ அதுக்குண்டான ஒரு ஒரு முழு நாள் செமினார் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறோம்.
அதே மாதிரி உங்க நம்மளோட இந்த சங்கத்து மூலியமா வந்து இந்த அக்ரெடிட் ப்ரொஃபஷனல்னு ஒரு அந்த கோர்ஸும் நீங்க பண்ணிட்டு இருக்கதா கேட்டோம்.
ஆமாம், அது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அது எந்த அளவுக்கு அது வந்துட்டு ஒன்றும் தெரியல. பட் ஆனால் மாதிரி வரணும்,
நிறைய நிறைய ஒரு சான்றிதழ் பெற்ற வல்லுநர்களை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க.
உருவாக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்.
அது தவிர அடுத்த மேரத்தானும் கண்டக்ட் பண்ண போகிறோம் பிப்ரவரி மாதம்.
நிச்சயம்.
அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி இந்த தீயணைப்பு துறையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொறியாளர்கள், இந்த வல்லுநர்களை வந்து ஒரு ஆலோசனை பெற்று இப்போ இந்த என்ஓசிக்கு வந்து அது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
ம் ஆ ஆ டிஎன்எஃப்ஆர்எஸ்ல வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டரை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. ஒரு தகுதி பெற்ற சான்றிதழை அவங்ககிட்ட கொடுத்து ஒரு ஒரு இப்போ ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஆடிட்டர்ஸ் வந்து முக்கியம்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி தொழில் நிறுவனம், கல்விக்கூடம், மால் அதெல்லாமே இருக்குது. அங்கெல்லாம் வந்துட்டு ஆடிட்டர்ஸ் வந்துட்டு போய் பார்க்கணும், இவங்க வந்துட்டு மெட்டீரியல் அந்த ஃபயர் அலார்ம்ல கரெக்டாக வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்றது. அதை வந்துட்டு வரிசைப்படுத்துவதற்காக டிஎன்எஃப்ஆர்எஸ் இப்போ புதுசாக ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அது மூலமாக வந்துட்டு ஆடிட்டரை ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஆடிட்டருக்கு ஒரு லைசன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அந்த லைசன்ஸ் நம்பரை வச்சுட்டு நம்ம அவங்க அணுகி நம்ம வந்துட்டு நம்மளோட தொழில் நிறுவனத்தை நம்ம பார்த்து கற்றுக்கலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு அவங்களோட முக்கியமான வேலையாக இருக்குது.
சரி, நிச்சயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல மணி நேரமாக நமக்காக நேரத்தை ஒதுக்கி நிறைய முக்கியமான விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. வரும் நாட்களிலும் வந்து சாரோட நிறைய பேட்டிகளை நம்ம காணலாம் நம்ம சேனலில். அவருக்கு வந்து ஒரு மிக்க நன்றி சார். உங்களோட டைமை கொடுத்து எங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய ஃபீட்பேக் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
ரொம்ப நன்றி சங்கர், ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இது ஒரு புதிய முயற்சி. இதோட குறிக்கோளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தீ இல்லாத ஒரு நகரத்தையும் சமூகத்தையும் உருவாக்குறது தான் என்னோட மெயின் குறிக்கோள். அதில் வந்து சங்கர் மாதிரியான ஒரு வல்லுநர்கள் இணைந்திருக்கிறார் என்பது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களால் எல்லா இடத்துக்கும் ரீச் ஆக முடியாது. இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வால் ஒரு தீ இல்லாத ஒரு இடத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிறது தான் என்னோட குறிக்கோள். இந்த முயற்சிக்கு மிகவும் நன்றி. என்னோட இதில் சொல்லப்போனால் மிகவும் நன்றி. இது மேன்மேலும் வளர என் வாழ்த்துக்கள்.
நிறுவனத்தை சார்பாகவும் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி.